வணக்கம் மக்களே, நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் திங்கட்கிழமை காலையில நடக்கிற குன்னத்தூர் ஆட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த வார விற்பனை விலை நிலவரம் எப்படி ஏதுன்னு பார்த்துடலாம். இது வந்து திருப்பூர் மாவட்டத்திலே நடக்கிற அருமையான சந்தை. ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குன்னு எதுன்னு தெரியல, அப்படியே காமிச்சிட்டு போவோம். இங்க வந்து பேசுற கிளு தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனா இதெல்லாம் என்ன விலைன்னா வரும்? விலை என்ன விலை வருங்க?
என்ன விலை இருக்குது? ஐயாயிரத்து இருக்குது, பத்தாயிரத்து இருக்குது, பதினஞ்சாயிரம் இருக்குது கடாய். ஆமாம்,
மைக்கு மட்டும்
வேட்டி எடுத்து போட்டுட்டு நாங்கள் உட்காந்துருக்க வேண்டியது. சொல்லுங்க
நீங்க வளர்த்தி கொண்டாடுறீங்களா வியாபாரியா?
அண்ணா. நாங்கள் வியாபாரிங்க, வாங்கிட்டு வந்து எல்லா சந்தைக்கு போகிறோங்க.
வியாபாரி. என்னென்ன சந்தைக்கு போவீங்க? நீங்க எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போயிட்டு இருக்கு?
இப்படி கொஞ்சம் மந்த கணக்காக தான் போயிட்டு இருக்குதுங்க. நாற்பது கொண்டு வந்தால் ஒரு பத்து விற்குது, இருபது இருக்குது.
இதெல்லாம் என்ன ரேட்னா வருது அந்த குட்டியெல்லாம்?
எதுங்க அதெல்லாம் ஆறு ரூபா, அஞ்சு ரூபா, ஆறு அஞ்சு இருக்குது, எட்டு ரூபாய் இருக்குது, பத்து ரூபாய் இருக்குது, பதினஞ்சு இருக்குது.
ஆறு ரூபா, அஞ்சு ரூபா, அஞ்சு ரூபாயில இருந்து ஸ்டார்டிங்கு.
ஆ, அஞ்சு ரூபாய் ஸ்டார்டிங்.
இந்த பெரிய ஆடெல்லாம் கிடாய், பெரிய கிடாய் இருபது ரூபா.
அதெல்லாம் வந்து இருபது ரூபா வருங்க. கடாய் கடாய் பெரிய கடாய். ம்
இந்த மாதிரி பெரிய தரத்துல சின்ன சின்ன தரத்துல ஆடுகள் குட்டிகள் இருந்து உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ
அப்படியே நம்பர் இருந்தா தரவங்க ஏழை சந்தைக்கு வாங்கிக்கலாம்.
சந்தைக்கு வந்து வாங்கிக்கலாங்க, எல்லாம் சந்தைக்கு வரோம்.
ஏன் வந்துருங்க, அங்கேயே கூப்பிட்டு கான்டாக்ட் பண்ணி.
ஆ, மிஸ் பண்ணுறது இங்கே வர தொல்லையே இல்லை.
சரி, ஓகே.
ஆ சரிங்க, சரி.
ரெண்டு கடை எட்டாயிரம் ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க ஒவ்வொரு கடாயுமே. இருக்கிற சுச்சுவேஷனுக்கு அப்படியே உள்ள போய் எடுக்க முடியாது, டீட்டெயிலும் கேட்க முடியாது, அப்படியே காமிச்சிருவோம். அண்ணா, இந்த ஆடெல்லாம் என்ன ரேட் வரணும் ஐயா? இந்த ஆடெல்லாம் என்ன விலை வருங்க?
அதெல்லாம் பத்து ரூபா, பதினஞ்சு ரூபா.
செனைங்களா?
ம் சென்னை இல்லைண்ணா, விரல் தான்.
செனையாடா? விரதல் தான், விரதல் தான். பத்து எட்டு ரூபா பத்து ரூபா ரேஞ்சு வருங்களா? பத்து ரூபா வருங்களா?
அதெல்லாம் பதிமூணு ரூபா.
பதிமூணு,
ம், அது பதிமூணு, இது ஒம்பது ரூபா.
ஒன்பது ரூபா. சரி, ஓகேங்க ஐயா, அப்படியே போயிடலாம். அடா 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 அடா. அப்படியே இதுல பார்த்தோம்னா செம்பரி, செம்பரி பிளஸ் வெள்ளாடு இருக்கு. ஆனா இதெல்லாம் என்ன ரேட்னா வரும்? வெள்ளாடு கடாயி, அதான் வெள்ளாட்டு கடாயி. என்ன ரேட்டு வருங்க? பதிமூணு. ஆ, இதுனா இந்த ஆடு ஆடு ஒன்பது ரூபா சொல்றீங்க. சரி, ஓகேண்ணா. அப்படியே பாத்தீங்கன்னா ரெண்டு நாட்டு வெள்ளாட்டு கடை சும்மா பல பழன்னு வச்சிருக்காங்க. பாக்குறது ஜம்முன்னு இருக்கு. அண்ணா வீடியோ எடுத்துக்கலாமா?
ஆஹ் இது வெள்ளாட்டு கடை என்ன ரேட்னா வருது?
ஒன்றா ரெண்டுங்களா?
ஒவ்வொன்றும்
இது பதினாறு ரூபா வருதுங்க, அது பதினாலு ரூபா வருதுங்க.
பதினாறு ஒன்று பதினாலு ஒன்று. நீங்க வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
இல்லைங்க, வாங்கி கொண்டு வரோம்.
வாங்கி வியாபாரி. ஆஹ் இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க? விற்பனையில எப்படி போகுதுங்க?
இருபது ரூபாய் கொண்டு வந்தோங்க.
இருபது கொண்டாந்தீங்க, அஞ்சு உருப்படி இருக்கு.
அஞ்சு இருக்குது.
சரி, ஓகே. இந்த மாதிரி நல்லா கறிப்பிடத்தோட வெள்ளாடுகள் என்ன கடை கடை வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
பண்ணலாம்.
ஆஹ் எந்த ஊர்னா நீங்க?
ஒத்த குதிரைங்க.
மொத்த குதிரை. அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்ல முடியுமா? இல்ல சந்தைக்கு வந்து வாங்கிக்கலாமா?
சந்தைக்கு வந்து வாங்கிக்கலாம்.
சந்தைக்கு வந்து வாங்கிக்கலாம். பேரு?
என் பேர் அறிவழகன்.
சரி, ஓகே. அப்படி பார்த்தோம்னா செம்புரி வெள்ளாடு எல்லாமே கொண்டாந்துருக்கிறாரு. ஆனா என்ன வீடியோ போடலாமா? கம்முன்னு போயிருங்கடா அப்படிங்கிறீங்களா? அன்னைக்கிட்ட நல்ல பெரிய தரத்துல ஆடுகள் நிறைய வரும். அப்படி சந்தையில பார்த்தோம்னா இன்னைக்கு கொஞ்சம் தேக்கமா தான் இருக்க மாட்டிருக்கு ஆடுகள்லாம். ஐயா வீடியோ எடுத்துக்கலாமா? எடுங்க எடுங்க. அப்படியே உங்களை காமிக்கலாங்களா? எங்களெல்லாம் காமிக்க வேண்டாம். சரி, இதெல்லாம் ஆடு என்ன ரேட்டு வருங்க ஐயா? ஏன் எடுக்கவே சொல்றீங்க, ரேட்டும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. சரி, ஓகே. அண்ணெல்லாம் கொஞ்சம் வியாபாரம் மந்தமா இருக்குங்காட்டி எல்லாம் கடுப்புல உட்காந்துருக்காங்க, அதனால ரேட்டு சொல்ல மாட்டேன்ட்டாங்க. அதனால காமிச்சிட்டு மட்டும் போயிடலாம். அப்படிக்கா இந்தல பார்த்தோம்னா கெடா சோடை குடிச்சுக்கிட்டு இருக்குதா. நல்ல பெரிய தரத்துல மூணு கடை கொண்டாந்துருக்காங்க. அண்ணன் மும்முரமா செல்லு நோண்டிட்டு இருக்கிறாரு. அப்படியே கேட்டு பார்ப்போம். அப்படிங்களா? சரி, பரவாயில்ல விடுங்க. ஆ ஐம்பது கிலோ ஒரு படா சைஸ் கடாய். ஐயா வீடியோ எடுத்துக்கலாமா? வணக்கம்.
வணக்கம்.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நாங்கள் டீன் பாளையங்க.
டிஎன் பாளையம். இன்னைக்கு வந்து மூணு கடை கைவசம் வச்சிருக்கீங்க.
ஆமாங்க,
எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க? விற்பனையில எப்படி போகுதுண்ணா?
இருபது கடாய் வேணுங்க.
ஆ
இப்போ மூணு தான் மிச்சமாக இருக்குதுங்க.
மூணு தான் மிச்சமா இருக்கு.
ஆமாம்,
எல்லாம் நல்ல தரமான கடாயா இருக்குதுங்க.
நல்ல தரமான கடாய்ங்க.
இதெல்லாம் ஒவ்வொன்று என்ன விலைண்ணா வருது?
கிடாய் ஒவ்வொன்று வந்துங்க, இந்த கிடாய் முப்பத்தஞ்சு ரூபா வருதுங்க.
முப்பத்தி அஞ்சு.
ஆமாங்க ஆமாங்க, கொடி கொடியாடு.
இதெல்லாம் கொடியில சேருங்களா? கொடியாட்டு கடாய்ங்கிறாங்க.
ஆமாம், இதெல்லாம் வந்துங்க இருபது ரூபா வருதுங்க.
இதெல்லாம்ண்ணா இருபது ரூபா ரேஞ்சு வரும்.
ஆமாங்க,
ஆவரேஜா கறி பிடிச்ச எத்தனை இருக்குண்ணா?
கறி பிடிச்சா இது ஒரு ஐம்பது கிலோ வருங்க.
ஐம்பது கிலோ வரும். எல்லாம் போட்டு இழு இழு
ஆமாங்க ஆமாங்க,
சரி, ஓகே. இந்த செவலையிலங்க இருபத்தஞ்சு ரூபா ரேஞ்சு வருங்களா?
இருபத்தஞ்சு கிலோ வருங்க.
சரி, விலைங்க
விலை இருபத்தஞ்சு ரூபா, இருபது ரூபா சொல்லுதுங்க. பதினெட்டு ரூபாய்க்கு கொடுக்கலாங்க.
பதினெட்டு ரூபாய்க்கு கொடுக்கலாம்.
கொடுக்கலாம்.
இந்த மாதிரி கடாய்கள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா? இல்லை சந்தைக்கு வந்து வாங்கலாமா?
கான்டாக்ட் பண்ணலாம், கான்டாக்ட் கான்டாக்ட் பண்ணலாம்.
எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருப்பீங்க?
கை கைவசம் ஐம்பது ரூபாய் இருக்குங்க.
நூறு உருப்படி இருக்கு.
நூறு.
அப்ப பெரிய பண்ணையார் தான்.
ஆமாங்க,
சரி சரி. இதுலயே வந்து பெரிய இதை விட பெரிய தர கடாய் எல்லாம் என்ன ரேட் வருங்க?
பெரிய தர கடை ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் வரைக்கும் கடை இருக்கு.
ஐம்பது அறுபது ரூபா மட்டும். சரி, ஓகே. அப்போ நம்பர் இருந்தா அப்படியே சொல்லிருங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.
தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி மூணு எண்பத்தி ஆறு அறுபத்தி ஒன்று எண்பத்தி ஏழு.
பேருண்ணா?
குமார்.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. இங்க பாத்தீங்கன்னா ரெண்டு ஆடு, ஆடா கடாயா? ஆடு ரெண்டுமே ஆடு. ஆஹ் ரெண்டுமே பாக்குறதுக்கு நல்லா ஜம்முன்னு அட்டகாசமா இருக்கு. தம்பி இது என்ன விலை வரும்? பதினெட்டா? பதினாறு ரெண்டும் சேர்ந்தா? ஒவ்வொன்னா ரெண்டும் சேர்ந்தா ஒவ்வொன்றும் பதினாறு ரூபா. ஆஹ் இதென்ன சனையாக்கி இது இருக்கா இல்ல விரதலா? விரதல். ஓ ரெண்டுமே ஆடுங்க ஐயா, ரெண்டுமே பதினாறு ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. ஆஹ் ஒவ்வொன்றும் பதினாறு ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. நல்ல தரமான ஆடுகள் எல்லாமே. ஆஹ் இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுது?
ஆ நான் இன்னைக்கு ஒரு பத்து கொண்டு வந்தோம், எட்டு வித்துட்டோம், ரெண்டு இருக்குது.
எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க? இன்னும் ரெண்டு மட்டும் தான் இருக்கு. சரி ஓகே. இந்த மாதிரி ஆடுகள் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆ பண்ணிக்கலாம்.
இதுல பெரிய தரத்துல கடாய் வேணா வாங்கிக்கலாம். எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருப்பீங்க?
எப்படி இருபது
இருபத்தஞ்சு உருப்படி இருக்கு பட்டியல.
இருபத்தஞ்சு ரூபாய்க்கு பட்டியல.
சரி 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 ஓகேம்மா. அப்படியே நம்பர் இருந்தா சொல்லிடு. இல்ல சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா? சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
சந்தைக்கு வந்தாலும் வாங்கலாம், நம்பர் வேணா கூப்பிட்டு வந்தா அங்க பட்டியலையும் வாங்கிக்கலாம்.
அப்படியே சொல்லிருங்க நம்பரு.
நம்பர் தொண்ணூத்தி எட்டு நாற்பத்தி மூணு பதிமூணு எண்பத்தேழு அறுபத்தொன்பது.
சரி ஓகே. இந்த கடை என்ன ரேட் வரும்? ஆடு ஆடே கடாய் அது ஆடு.
இந்த கடை ஒரு பாதி பன்னெண்டு ரூபா வரும். ஆடு. ஆமா,
அதே செம்பரிங்க
செம்புலி ஒரு ஒன்பது ரூபா வரும்.
ஒன்பது ரூபா ரேஞ்சு வரும். சரி ஓகேண்ணா. நீங்க எத்தனை கொண்டாந்தீங்க? நீங்க அஞ்சு கொண்டாந்து ரெண்டு கைவசம் இருக்கு.
நாங்க ஒரு அஞ்சு கொண்டாந்தா. ஆமா, சரி ஓகேண்ணா.
சரிண்ணா. அப்படியே இந்தல பார்த்தோம்னா எடுத்துக்கலாங்களா? கடாய் மோள கடாயி பாக்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு. என்ன விலைண்ணா வருது இது? இருபத்தி எட்டு சொல்றீங்க. என்ன ரேட்டு மட்டும் மோதுறாங்க?
ஆமாம். அண்ணா இருபத்தி நாலு வரைக்கும் கேட்குறாங்கண்ணா. ஆ
இது கரியரா தானே உங்களுக்கு?
அண்ணா கறி முப்பத்தஞ்சு கிலோவுக்கு வருங்கண்ணா.
கன்ஃபார்ம்.
ஆ வருங்க
இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க?
அண்ணா. இன்னைக்கு ஏழு கொண்டு வந்துங்கண்ணா.
ஏழு கொண்டாந்து ஒண்ணுதான் கைவசம்.
ஆமாம் ஆமாங்க.
எத்தனை ஒரு போயிட்டு இருக்கு.
விற்பனை மந்தந்தாண்ணா.
சரி ஓகே. இந்த மாதிரி ஆடுகள் என்ன கான்டாக்ட் பண்ணிக்கலாமா இல்ல சந்தைக்கு வரலாமா?
ஆ ஆ வரலாங்கண்ணா.
சந்தைக்கு
கான்டாக்ட் கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
நம்பர் சொல்லிருங்க.
தொண்ணூற்றி நாலுங்க நாற்பத்தஞ்சு ஐம்பத்தி மூணு அறுபத்தேழு இருபத்தாறுங்கண்ணா.
பேருங்க?
மாதேஷ் அத்தானிங்க.
சரி ஓகே.
ம் ம் என்ன சேனலண்ணா?
ரொம்ப தமிழ்சிங்கம். அப்படியே பாத்தீங்கன்னா பெரிய பெரிய ஆடுகள் இருக்கு. பிடிக்க இந்தல போனோம்னா ஒட்டுக்கா வேலை முடிச்சு கொண்டு போயிட்டு இருக்காங்க இருக்கு. அதை போய் பார்ப்போம். அப்படியே உள்ள போனால் கடா சைஸ்ல ஒரு மோளக்கடாய் வச்சிருக்கிறாங்க.
ஆஹ் அது போக சொல்லுங்க, இந்த கடை யாருதுங்க? பெரிய கடாய் வாங்கி கட்டியிருக்காங்க. என்ன விலைக்கு வாங்கினாங்க ஐயா? தெரியல. சரி ஓகே. இந்த குட்டி உங்களுதா? அதுவும் வாங்கி தான் கட்டியிருக்காங்க. சரி ஓகே, இதெல்லாம் வாங்கி கட்டினது என்ன விலைன்னு தெரியல. ஆனா இந்த ஆடு என்ன ரேட் வரும்ண்ணா?
ஆடு ஏழு ரூபா வருதுங்க.
ஏழு ரூபா. என்ன வளர்ப்புக்காகமா அறுப்புக்காகமா?
வளர்ப்புக்கு மாகு, அறுப்புக்கு மாகுங்கண்ணா.
அறுப்புக்கு ஆகு. அந்த மாதிரி ஆட்டுல பெரிய சைஸ் என்ன இல்ல கடாய் பெரிய சைஸ் கடாய் என்ன உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாமா?
கான்டாக்ட் பண்ணலாமண்ணா.
நம்பர் இது என்ன சொல்லிருங்க, தேவைப்படுறது கான்டாக்ட் பண்ணுங்க.
ஆ தொண்ணூற்றி மூணுங்க எண்பத்தஞ்சு எழுபத்தஞ்சு தொண்ணூற்றி மூணு முப்பத்தி ஆறு. ஆமாம்.
சரி ஓகே, நீங்க வியாபாரிங்காட்டி கேட்குறேன், இந்த தரத்தில் இருக்கிற கடாய் வந்து என்ன ரேட்னா வாங்கலாம்?
ஆ ஒரு இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இப்படி வாங்கலாண்ணா.
அந்த ரேஞ்சுக்கு தான் வாங்கலாம்.
ஆமாண்ணா.
கறி எத்தனை வருதுல?
கறி வந்து ஒரு இருபத்தஞ்சி முப்பது கிலோ வரும்ண்ணா. ஆமாம்.
சரி ஓகேண்ணா. அப்படியே உள்ள போயிருவோம். நம்ம இப்ப பாத்துட்டு பாத்தீங்கன்னா கரும்பு காய் ஒண்ணு, வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நான் சத்தியமங்கலங்க.
வந்து ரெண்டு ஆடு வச்சிருக்கீங்க.
ஆமாங்க.
இன்னைக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க?
இன்னைக்கு பத்து உருப்படி கொண்டு வந்தேங்க.
விற்பனையில எப்படி போயிட்டு இருக்கு?
விற்பனை இன்னைக்கு கொஞ்சம் சுமார் தாங்கண்ணா.
கைவசம் இப்ப ரெண்டு ஆடு தான் இருக்கும்.
ஆமாங்கண்ணா.
இங்க வந்து என்ன ரேட்டுமா வருது? ஒண்ணு
இன்னும் ரெண்டு கடை இருபத்தையாயிரம் வருதுங்கண்ணா.
ரெண்டு வந்து இருபத்தஞ்சு ரூபா சொல்றீங்க.
ஆமாங்க.
பல்லு எத்தனை பல் போடுது?
இன்னும் பல்லே போடலீங்க.
பல்லு போடல, ஒன்றரை வருஷம் குட்டி இருக்குமா?
இல்லைங்க, ஒரு வருஷம் தான் இருக்குங்க. ஆமாங்க.
இந்த மாதிரி ஆடுகள் கடாய்கள் வேணும் உங்களுக்கு கனெக்ட் பண்ணலாமா?
ஆ கான்டாக்ட் பண்ணலாங்கண்ணா.
நம்பருக்கு தர முடியுமா?
நம்பர் போட்டுக்கலாங்க. அண்ணா எழுபத்தி மூணு ஐம்பத்தி எட்டுங்க தொண்ணூற்றி எட்டு இருபத்தி ரெண்டு எழுபத்தி மூணு. ஆமாங்க.
சரி ஓகேம்மா.
சரிங்க.
ஒரு வெள்ளாடு ரெண்டு குட்டியோட கொண்டாந்துருக்காங்க. ரெண்டுமே கிடாயா பிறவை குட்டியாம்மா? கிடாய் ஒண்ணு பிறவை ஒண்ணு. குட்டிக்கு எத்தனை நாள் இருக்கும்?
ஒரு மூணு மாசம் இருக்கு.
மூணு மாசம் தான் இருக்கும். என்ன ரேட்டுமா வருது?
அப்படியே பதினெட்டாயிரம் சொல்லுங்க.
பதினெட்டு ரூபா சொல்றீங்க. என்ன ரேட்டு மட்டும் மோதுறாங்க?
பதிமூணு ரூபா வரைக்கும் கேட்குறாங்க.
பதிமூணு ரூபா மட்டும் தான் கேக்குறாங்க. எல்லாம் வியாபாரம் நீங்க மந்தமா போக மாட்டிருக்கு. சரி ஓகேம்மா, ரொம்ப நன்றி.
நீங்களும் கொடுத்துருங்க.
ஆஹ் இதெல்லாமே வாங்கி கட்டி இருக்கிற ஆடுகள் பாக்குற எல்லாம் ஜம்முன்னு இருக்கு. அப்படியே உள்ள வந்தா சேலம் கருப்பு. தம்பி இது என்ன விலை வரும்?
தெரியாது.
அந்த அளவுக்கு புரியாதா?
தெரியாதுண்ணா.
ரேட்டு தெரியாதா?
அவன் பையன் உளருவேன்.
சரி நீங்க சொல்லுங்க.
சித்தப்பு கேளுங்க. சித்தப்பா எங்க சித்தப்பு தான் எங்களுக்கு எல்லாமே.
எல்லாமே கடுமையான கோபத்தில் இருப்பீங்களாட்டு இருக்குது. சரி ஓகே, அடுத்த வாரத்துல பாத்துக்கலாம். ம் நல்லா பேசுற கண்டிஷனே இல்ல. அப்படியே இதுல பார்த்தோம்னா செம்பரி நல்லா கொம்போட ஒண்ணு பிடிச்சிருக்காங்களாட்டு இருக்கு.
பதிமூன்றரை. இந்த செம்மறி வந்து பதிமூன்றரைக்கு மோதிட்டு இருக்காங்க. சரி ஓகே, அப்படியே அடுத்துக்கு போயிடுவோம். வியாபாரம் மும்முரமா போயிட்டு இருக்குது.
பதினாலு ரூபாய்க்கு கொடுத்துருக்குது.
பதினாலு கொடுத்துருக்கீங்களா?
ஆமாங்க.
பதிமூன்றரை சொல்லிட்டு இருக்கிறாங்க.
எங்க போய் எல்லாம் வாய் போடுதான். பதினாலு ரூபாய்க்கு எங்க முடிச்சிருக்கான்?
ஓ, சண்டை போடுறத வீடியோ எடுக்கிறாங்க. ஆஹ் ரெண்டு செம்மறி. ஆனா இது என்ன விலைன்னா வரும்?
சார் சொல்லுங்க சார். ரெண்டு செம்பிள் கடையை பாருங்க.
என்ன விலைன்னா வருது ஒவ்வொன்று?
பதினாறு ரூபாய் சொல்லுங்க.
ஒவ்வொன்றுமா?
ஆமாங்க, ஒரு கடை. இது பாய் நோம்பிக்கா இருந்தால் ரெண்டு நாற்பதாயிரம் ஆகுங்க.
அதாவது பக்ரீத்து ரம்ஜான் தான்.
இப்போ வந்து இரு ஆமாம், ரம்ஜானுக்கா இருந்தால் நாற்பதாயிரம் ஆகுங்க. தம்பி போட்டா இருக்குயா?
பல்லு பல்லு எத்தனை பல்லுலாம் போட்டிருக்கு?
பல்லு பல்ல போடலைங்க பாய் சார்.
போடல.
ஆமாங்க சார்.
ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
முப்பது ரூபாயில கொடுத்துருங்க, ஒரு ஆயிரம் ரூபா கம்மியாக கொடுத்துடலாம்.
ஒரு ரூபாய்னா ஃபைனல் கொடுத்துடலாம்.
கொடுத்து
ஆயிரம் ரூபாய் கம்மியா. இந்த மாதிரி செம்மறியில பெரிய பெரிய ஆடுகள் வேணா உங்களுக்கு ஆடு இந்த மாதிரி ஆடுகள்லாம் உங்ககிட்ட இருக்கு.
ஆ கான்டாக்ட் பண்ணலாம். கிடாயி எல்லாம் ஏட்டு செட்டும் இருக்குங்க.
கொடியாடு இருக்குதுங்க,
கொடியாடு
எட்டயபுரம் எது வேணாலும்
செம்பிளியாடு, கரிஞ்சி இருக்குது, வெள்ளையாடு இருக்குது, மோளையாடு இருக்குது, ரெண்டு குட்டி போடுற மாதிரி இருக்குது. மோளையா மோளையாடுங்க, மோளையாடு.
நாலு குட்டி வரைக்கும் எல்லாம் கிடைக்குமா?
ஆ இருக்குது இருக்குது சார்.
அதுவும் இருக்கு. சரி, அப்படியே நம்பர் கொடுத்துருங்க, நைட் கூப்பிடாம பண்ணிடலாம்.
சார் கூப்பிடுங்க sir. Double nine four three eight five double three seven த்ரீங்க. ஆமாம், கோழிக்கார மாறுப்புன்னு போடுங்க.
சரிங்க. கோழிக்கார மாறும். அப்புறம் ஆடு வியாபாரம் பண்றீங்க எல்லாமே செட்டு.
கோழியாக வர பண்ணுங்க. நல்ல ஏடி செடி.
சரி ஓகே.
சரிங்க சார்.
கொண்டாந்துருக்காங்க. அண்ணன் தான் கொண்டாந்துருக்காரு. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
இப்ப வந்து சினையாடு ஒன்று கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்க, பத்தரை வருதுங்க.
என்ன ரேட்னா வருது? பத்து ஐநூறு. இது வந்து ஈத்து எத்தனை ஈத்துல போட்டு
ஈத்து ஒன்று போட்டால் ரெண்டாம் நீத்துங்க. ஆமாங்க, ஒரு வா ஒரு பத்து நாளில் போட்டுருங்க.
எத்தனை நாள்ல குட்டி போடுங்க? நாள்ல குட்டி போட்டுரும்.
ஆமாங்க,
எப்படி இதுல ரெண்டு குட்டி வரைக்கும் மூணு குட்டி வரைக்கும் நல்லா சொல்லுவாங்க.
நாலு குட்டி வருக்குங்க.
நாலு குட்டி வரைக்கும்.
ஆமாங்க,
ஆட்டுக்கு நீங்க சொல்ற சைஸ் சம்மதம் இல்லாம இருக்கும்.
இது நம்மளோட தாய் நாலு நாலு குட்டி போடுதுங்க. இது தலையத்துல மூணு குட்டி போட்டுது, இந்த மூணு குட்டி போட்டுது, இப்போ நாலு குட்டி போடுங்க.
நாலு குட்டி போடு.
ஆமாங்க, பத்து நாள்ல போட்டுருங்க.
இன்னும் எத்தனை நாள்ல குட்டி போடுங்க? எத்தனை நாள்ல போட்டுரும்.
ஆமாங்க,
இந்த மாதிரி ஆடுகள் சினை ஆடுகள் என்ன உங்களுக்கு கனெக்ட் பண்ணிக்கலாமா?
கான்டாக்ட் பண்ணிக்கலாமுங்க.
இன்னைக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுது?
இன்னைக்கு பத்து ரூபாய் கொண்டாந்து கொடுத்துட்டுங்க, பத்து ரூபாய் வாங்கியிருக்கிறோங்க.
பத்து ரூபாய் வாங்கி.
ஆமாங்க,
சரி ஓகே, அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க. தேவைப்படாத
தொண்ணூத்தொம்போதுங்க நாற்பத்தி மூணு பதினாறு பதினஞ்சு எண்பது. ஆமாங்க,
பத்து வாங்கணும்னு சொன்னீங்க, அது என்ன பார்க்கலாமா?
பார்க்கலாம். வேறு வண்டியில் இருக்குதுங்க.
இந்த வண்டி இல்லைங்களா?
இந்த வண்டியில் இருக்குது பாருங்க.
இதெல்லாமே நீங்க வாங்கின ஆடுகள் தான்.
ஆமாங்க, கருப்பாடல் நான் வாங்கணுங்க. ஆ.
எல்லாமே எப்படி வளர்ப்புக்கு போதா அறுப்புக்கு போதா?
அரும்புக்கு போகுதுங்க.
அறுப்புக்கு போகுது.
ஆமாங்க.
சரி, இந்த கடை என்ன ரேட் வருங்க? மோள கடை
இது இருபத்தி ரெண்டாயிரத்துக்கு வாங்கியிருக்குதுங்க.
இருபத்தி ரெண்டுக்கு வாங்கி என்ன ரேட்டு கொடுப்பீங்க?
ஆமாங்க. அது சாமிக்கு வாங்கியிருக்குங்க, ஒருத்தருக்கு வெட்டுறதுக்கு கோயிலுக்கு வாங்கியிருக்குங்க,
கோயிலுக்கா? கோயில் கடை. எந்த ஊர் கோயிலுக்கு?
கருப்பணசாமி கோயிலுக்குங்க.
கருப்பசாமி கோயிலுக்கு.
ஆமாங்க.
சரி, ஓகேண்ணா.
ஆ ஆடை போய் பிடிச்சிட்டு போங்க.
அப்படியே பார்த்தோம்னா இது எல்லாமே விற்பனை முடிஞ்சு வாங்கி கட்டியிருக்கிறாங்க. ஆஹ் வளர்ப்புக்கு போதா அறுப்புக்கு போதான்னு தெரியல, இல்லை வேற ஏரியா சந்தைக்கும் கூட போகலாம். அப்படியே சேலம் கருப்பு எனக்கு ஒரே வெறுப்பா இருக்குது, அப்படியே காமிச்சிட்டு போயிடலாம். ஆஹ் நம்மளால ஒருத்தர் இருக்கிறாருப்ப. அண்ணா வணக்கம். ஏன்னா நீ வேற வார வாரம் வந்துட்டு மிஸ் பண்ணிட்டு இருக்குது அப்படிங்கிறீங்களா? இன்னைக்கு என்ன வியாபாரம் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்குது?
வியாபாரம்லாம் ரொம்ப சொல்லுவாங்க.
ரொம்ப ஸ்லோ. உள்ள பீக்ல போயிட்டு இருக்குங்கிறாங்க, நீங்க தான் ஸ்லோங்கிறீங்க.
யாரு சொன்னீங்க?
உள்ள எல்லாம் சொல்றாங்க பத்து குட்டி ஒண்ணாந்து ரெண்டு தான் கைவசம் இருக்குதுங்கிறாங்க. சரி, இதெல்லாம் என்ன ரேட்னா வருது?
இதெல்லாம் பன்னெண்டாயிரமா வருதுங்க.
பன்னெண்டாயிரம். ஆடி மாசம் வந்துருச்சு, ஆடி நோம்பிக்கெல்லாம் வெட்டு வாங்கினு பார்த்தா இங்க போற மாதிரி தெரியலையாட்டு இருக்கு.
ஒன்றும் இல்லைங்க.
எல்லாம் அப்படியே தேக்கமா கிடக்குது.
ஆமாம்.
சரி, ஓகேண்ணா. இதெல்லாமே பன்னெண்டு ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாமே சேலம் கருப்பு. அதுலயே ஆடுகள் பார்ப்போம். ஐயா உட்காந்துருக்காரு. ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஆஹ் இன்னைக்கு வந்து விற்பனையெல்லாம் எப்படி போகுதுங்க ஐயா?
இன்னைக்கெல்லாம் விற்பனையெல்லாம் பி- பிச்சுக்கிட்டு போகுதுங்க.
வச்சுக்கிட்டு போகுது.
ஆமா, பணம் பிச்சுக்கிட்டு போகுதுங்க.
எல்லாம் எத்தனை எத்தனை ஆடு கொண்டாந்தீங்க? இப்ப எத்தனை கைவசம் இருக்கு?
ஆடு நாங்க இன்னைக்கு முப்பது கொண்டாந்தாங்க.
ஆ
கைவாச்சும் பாஞ்சு ஆடு இருக்குது.
பாஞ்சு ரூபாய் அப்படியே இருக்கு. எல்லா பக்கமும் அப்படியே தேக்கமா கிடக்க மாட்டிருக்கு.
தேக்கமாக தான் இருக்குதுங்க. விற்பனை இன்னைக்கு ஒன்றும் சரியா இல்லைங்க.
சரி சரி. அந்த செம்மறியெல்லாம் என்ன விலை வருங்க?
எல்லாம் பதினாலாயிரத்துல வரும்.
பதினாலாயிரத்துல வரும் இந்த ரேஞ்ச் எல்லாம்.
ஆ சரி.
சரி, ஓகேங்க ஐயா. இதுக்கு மேல கேட்க கூடாது. அப்படி இதுல வந்தோம்னா ஆடு குட்டியோட செம்மறிகள் இருக்கு. அது போக நாட்டு வெள்ளாடு, கிராஸ் குட்டி எல்லாமே கிடைக்கும்.
ஒன்பது மணி டைம்.
இங்க வந்து ரெஸ்பான்ஸ் சரியா இருக்காது, அதனால அப்படியே காமிச்சிட்டு போயிடலாம். கழுவி கழுவி ஊற்றுவாங்க கேட்டோம்னாவே. எட்டு ஐநூறு ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க இதெல்லாம்.
ரெண்டு பேட்டி எடுக்கணுமா?
ஆமாங்க,
வாங்க கேட்க
அவர்கிட்டயா?
அவர்தான் பெரிய ஆளு.
அவர் கழுவி கழுவி ஊத்துவாருங்க, அதனாலதான் காமிச்சிட்டு மட்டும் வந்துட்டு இருக்கிறேன். சரி, ஓகேண்ணா. ஆஹ் உள்ள பொழுது போலீங்கன்னா நம்மளதான் கழுவுவாங்க.
செம்பரி நல்லா பேசிட்டு இருக்காங்க.
ஓ, கம்மியா இருக்க மாட்டேங்க.
சொல்லுங்க, இதெல்லாம் என்ன விலை போகுதுங்க?
ஆ, ரெண்டாயிரம் மூணாயிரத்துக்கு விற்கிதுங்க.
அப்படியா?
சந்தை படுச்சம்பளா இருக்குதுங்க.
எல்லாமே அப்படியே உட்கார்ந்த மாதிரி போயிட்டு இருக்குதுங்கிறீங்களா?
ஆமாங்க, எல்லாமே இப்ப எல்லாம் அப்படியே நின்னுகிட்டு இருக்கிறாங்க.
சரி, ஓகே. என்ன காரணங்க?
என்னங்க எல்லாம் என்ன ஆடி மாசங்க கர்நாடகா குட்டி நிறைய வந்து இறங்கிருதுங்க.
கர்நாடகா குட்டி நிறைய இறங்கிருச்சு, அதனால வியாபாரம் இல்ல,
ஆமாங்க, கருப்பு கடை நிறைய வந்து இறங்கிருதுங்க. அதனால இங்க இந்த கடாயெல்லாம் விற்க மாட்டேங்குதுங்க.
விற்கவே மாட்டேங்குதுங்கிறீங்க. ஒரே கருத்தா
இங்க அப்படியே பாருங்க, இங்க எத்தனை கடாய் நிக்குதுன்னு பாருங்க. கருங்கடாய் அப்படிதான் தேக்கமா கிடக்குது பாருங்க.
எல்லாமே அப்படியே தேக்கமா கிடக்குது. மெதுவா மெதுவா காமிங்க. இவர் யாரு? இவர் ஒருத்தர் வந்து என்ட்ரி ஆகுறாரு, வியாபாரி.
ஏங்க இவர் ஒரு வியாபாரிங்க. ஆமாங்க.
ஆஹ் உங்ககிட்ட என்னென்ன மாதிரி குட்டியெல்லாம் கிடைக்கும்?
எங்ககிட்ட செம்பிளி குட்டி கிடைக்குங்க, வெள்ளாட்டு குட்டி கிடைக்குங்க, எல்லாமே கிடைக்கும்.
எந்த ஏரியால இருந்து வரீங்க?
சித்தோட்டிலிருந்து வரணுங்க.
இன்னைக்கு எத்தனை உருப்படி வேணாதீங்க? விற்பனை எப்படி போகுது
இன்னைக்கு பத்து குட்டி கொண்டாந்துனுங்க. குட்டிக்கு நூற்றம்பது ரூபா தள்ளி வித்துனுங்க.
நட்டத்துக்கு?
ஆமாங்க, ஆயிரத்தி ஐநூறுரூவா போச்சுங்க எல்லாம் சேர்ந்துங்க.
இப்படி சுங்கமெல்லாம் கொடுத்து எல்லாம் சேர்ந்து நல்லா லாஸு.
ஆமாங்க,
இந்த மாதிரி குட்டிகள் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாமா?
பண்ணல பண்ணலாங்க. முதல்ல உங்க இதுல மக்கள் சந்தை யூடியூப் சேனலுங்க, இதுல வந்து என்னோட நம்பர் இருக்குதுங்க, தமிழ் சிங்கம் இருக்குதுங்க.
பேர் மாத்திட்டோம். அப்படியே உங்க நம்பர் சொல்லிருங்க.
Double nine four two one zero five zero two six.
சரி, ஓகே.
சரி.
மேய்ச்சல் தரத்துல இது என்ன கொடியாடா நாட்டு வெள்ளாடுங்களா? நாட்டு வெள்ளாட்டு குட்டி. இருங்க இருங்க, ஒரே நிமிஷம். ஆஹ் எத்தனை நாள் ஆன குட்டின்னு அது ஒவ்வொன்றும்?
அண்ணா ஒவ்வொரு மாசமா ஆகுங்களா?
ஒவ்வொரு மாசம் ஆன குட்டி.
ஆமாண்ணா,
இன்னைக்கு வந்து எத்தனை குட்டி கொண்டாதீங்க? விற்பனை எப்படி போகுது?
பத்து கோடி விற்பனை சுமாராக தான்.
விற்பனை சுமார் தான், எல்லா பக்கமே டல்லா இருக்குது.
ஆமாக்கா, ஆமாண்ணா ஆமாண்ணா.
என்ன ரேட்ல கொடுப்பீங்க ஒவ்வொன்றும்?
அண்ணா மூன்றரை சொல்லிச்சுன்னா மூன்று ரூபா தான் கொடுத்துருண்ணா.
மூன்று ரூபா வந்தா கொடுத்துடலாம்.
ஆமாண்ணா.
பாங்குட்டியே பாத்தீங்கன்னா மூன்று மூணு ரூபா மூணு ரூபா சொல்லிட்டு இருக்காங்க.
பல்லு போடலண்ணா, எது பல்லு போடலண்ணா.
சரி, ஓகே. இந்த மாதிரி குட்டிகள் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா இல்லை சந்தைக்கு வந்தா வாங்கலாமா?
சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாம், கான்டாக்ட் பண்ணிக்கலாம்ண்ணா.
சரி, நம்பர் சொல்லிருங்க.
Double nine four two three nine five nine two த்ரீண்ணா. ஆமாண்ணா, ஓகேண்ணா, ஓகே.
சரி, ஓகேண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா கெடாய் ஒன்று வளர்த்தி கொண்டாந்துருக்காங்க. பார்க்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு. ஆஹ் அக்கா தான் கொண்டாந்துருக்காங்க. என்ன ரேட் வருது என்ன ஏதுன்னு அப்படியே அவங்க கிட்ட கேட்கலாம். அக்கா வணக்கம், நீங்க எங்கிருந்து வரீங்க?
சீனாபுரம்.
சீனாபுரம். அப்படியே ஐயாட்டே கொடுத்துடலாம். ஆஹ் இந்த கடை வந்து என்ன விலை சொல்றீங்க?
இருபத்தஞ்சு சொல்.
இருபத்தி அஞ்சு சொல்றீங்க. என்ன ரேட்டு மட்டும் மோதுறாங்க?
இருபத்தி
பதினெட்டு ரூபா மட்டும் தான் மோதுறாங்க. ஏன்னா வியாபாரம் கொஞ்சம் மந்தமா போறங்காட்டி காசு அதிகமா வரல.
இல்லை,
இது எத்தனை பல் போட்டிருக்கீங்க இந்த கடாய்?
ரெண்டு ரெண்டு.
ரெண்டு பல் போட்டிருக்கு. அது நீங்க என்ன கொடுக்குற மாதிரி ஐடியா பண்றீங்க?
வாங்க வாங்க போலாம், வாங்க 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 வாங்க.
எது?
என்ன ரேட்னா ஃபைனல் கொடுக்குற மாதிரி ஐடியா பண்றீங்க?
இருபத்தி மூணு.
இருபத்தி மூணுக்கு மேல கொடுக்குறாங்க.
அது நாலாயிரம், இது நாலாயிரம் தான்.
நம்பர் எதுவும் தர முடியுமா? இந்த மாதிரி ஆடு வேணா கான்டாக்ட் பண்ணுங்க.
உங்க நம்பர் சொல்லிருக்கீங்க.
தொண்ணூத்தெட்டு அறுநூத்தி ஐம்பத்தி மூணு எழுபத்தேழு தொள்ளாயிரத்தி பத்தொன்பது.
சரி ஓகே. இது எத்தனை கிலோ கறி எடை வருங்க?
நாற்பது கிலோ வரும்.
நாற்பது கிலோ. சரி ஓகேங்க. நாற்பது கிலோ ரேஞ்சு வருங்கிறாங்க. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய் பார்த்து வாங்கிங்க நண்பர்களே. அப்படியே இதில் பார்த்தோம்னா ஒரு ஆடு மூணு குட்டி ஆடுயா? இல்லை இல்லை அண்ணா, இதெல்லாம் என்ன விலைண்ணா வரும் குட்டி? வாங்கியிருக்கீங்களா?
விற்கிறதாங்க.
விற்கிறதா? அப்படியே இருங்க, மைக் போடுங்க.
போட்டோ வரவே இல்லை.
வந்திருக்குண்ணா. இரு ஒரு நிமிஷம். ஒன்று என்ன ரேட்னா வருது குட்டி?
ஒன்று ஒன்று மூணு மூணு ரூபா சொல்கிறாங்க, ஒம்பது ரூபா சொல்கிறாங்க.
ஒன்பது ரூபா ரேஞ்சுக்கு. அந்த ஆடு உங்களுதா?
ஆமாங்க, அது நம்மளதாங்க.
இது என்ன ரேட்னா வருது?
அது ஏழு ரூபா சொல்கிறாங்க, ஆறு ரெண்டா கொடுத்துருவாங்க.
ஏழு ரூபா. ஆறு ரூபா கொடுக்கலாம்.
ஆறு ரெண்டா கொடுத்துருவாங்க.
நீங்க எப்படி வளர்த்தி கொண்டாடுறீங்களா வியாபாரியா?
இல்லைங்க, வளர்த்து கொண்டு வராங்க.
வளர்த்தி கொண்டாடுறீங்க.
ஆமாங்க, வீட்டில் வச்சு வளர்க்குறதுங்க.
இது போக எத்தனை உருப்படி வச்சிருக்கீங்க?
இருபது உருப்படி இருக்குங்க.
இருபது உருப்படி இருக்கு.
ஆமாங்க.
நம்பர் ஏதாவது தர முடியுங்களா? தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
ஆ, நம்பரை வாங்கிக்கோங்க.
சொல்லிருங்க.
தொண்ணூத்தாறு இருபத்தாறு ஐம்பத்தாறு ஜீரோ நைன் ஜீரோ நைன்.
சரி ஓகே.
ஆ ஓகே.
உங்க பேரு?
பேர் வந்து முகமது சபீக்.
எந்த ஏரியால இருந்து வரீங்க?
திருப்பூர்லேருந்து வராங்க.
சரி.
ஆ ஆ ஓகே.
அப்படி இதெல்லாம் மேய்ச்சல் தரத்தில் இருக்கிற ஆடுகள். ஆஹ் இதெல்லாம் வளர்ப்புக்கான ஆடுகள். இன்னைக்கு வந்து ரெஸ்பான்ஸ் சுத்தமா இல்லை, அப்படியே தேக்கத்தில் இருக்கு. பெரிய பெரிய ஆடுகளும் வரத்து இருக்கு. விற்பனை சரியில்லாங்காட்டி எல்லாம் ஒரு மார்க்கமா பாக்குறாங்க. அதனால அப்படியே காமிச்சிட்டு மட்டும் போயிடலாம். செம்பரிகள் சுத்தமா வரத்து இல்லை. ஆனா வணக்கம். இன்னைக்கெல்லாம் ரேட் எப்படி போகுதுங்க?
இன்னைக்கெல்லாம் கொஞ்சம் விலை ஜாஸ்தியாக தான் போகுதுங்க.
விலை ஜாஸ்தியா தான் போகுது.
ஆமாம்.
வியாபாரம் மந்தமா போக மாட்டிருக்கு.
மாமா வியாபாரம்லாம் இன்னைக்கு ஒன்றும் சரியில்லைங்க.
இதெல்லாம் என்ன ரேட்னா வருது இந்த குட்டியெல்லாம்?
இதுங்களா?
ம்
இது குட்டி ஒன்று நான் நாலு ரூபா இப்படி வருதுங்க.
நாலு ரூபா ரேஞ்சு வருது. அதான் அந்த ஆடு உங்களுதா?
அது நம்மளுது இல்லைங்க.
அது உங்களுது இல்ல.
ஆஹா.
இதெல்லாம் மூணு ரூபா ரேஞ்சுக்கு தான் போகுது. இன்னைக்கு விற்பனை ரொம்ப மந்தமா போறங்காட்டி விலையும் கம்மியாயிருச்சு. சரி ஓகேண்ணா. அப்படிக்கா அப்படியே பதிவு முடிச்சிடலாம் நண்பர்களே. மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.